இது எடுக்கிறீங்களா?
ஆ எடுத்துட்டு இருக்கோம்.
அங்க பாருங்க ப்ரோ,
எனக்கு சுருக்கு என்கிட்ட இருக்கு. நான்
பாருங்க.
யாருங்க எவ்வளோ பெருசு? ஆத்தாடி. பயங்கரமா வெயிட்டா இருக்குது. சரியான வெயிட் இருக்குது.
பிடிச்சி போடுங்கடா.
ஆத்துல வந்துட்டு முதல்ல இருக்குதாமா?
சிலேபிலாம் ரொம்ப.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா குமராட்சி பக்கத்தில் வந்துட்டு மேலே பருத்திக்குடிங்கிற ஒரு ஊருக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு நீங்கள் வந்துட்டு வாழை மீன் கேள்விப்பட்டிருப்பீங்க, கடல் வாழை தான் பார்த்துருப்பீங்க. நாட்டு வாழை இது வேறு யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. நாட்டு வாழை மீன் தான் இன்னைக்கு பிடிக்க வந்திருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த குட்டைக்கு பேரே பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் முதல குட்டையாம்மா. இங்கே நிறைய முதல கிடக்கும் அப்படின்றாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க பாருங்க. இதில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதில் நாலஞ்சு பேருக்கு வந்துட்டு முதல்ல கடிச்சு இந்த இடத்துல காலில் வந்துட்டு இதெல்லாம் இருக்குதா. அந்த ஐயாக்கு பாருங்க, ஐயாக்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா முதல்ல கடிச்சுதாம்மா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. என்னங்க ஐயா? அங்கே ஒரு மீன் அவர் பிடிச்சிட்டு வராங்க பாருங்க. இன்னைக்கு இந்த மீன் தான். அது இப்போ இது பார்க்கறது பார்த்தீங்கன்னா சின்ன மீன். நான் கொஞ்ச நேரம் ரொம்ப பெரிய மீன்லாம் வந்துட்டு உள்ளே இருக்குதாம்மா. எல்லா மீனையும் இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிடிச்சி வேற லெவலில் இன்னைக்கு நமக்கு தேவையான மீன் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஸ்பெஷலான டிஷ் இடத்துக்கு கூட்டு வந்ததை பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் தான் கூட்டு வந்தாங்க. வில்லேஜ் ஃபுட் கம்யூனிட்டி சேனல் அண்ணன் தான் நம்மள வந்துட்டு இது மாதிரி தம்பி இங்கே வாடா நிறைய மீன் இருக்குடா பிடிக்கிறாங்கடா ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம வர முடியாமல் போயிடுச்சு. இன்னைக்கு கிளம்பி வந்தா அண்ணனோட இன்னைக்கு ஒரு வேற லெவல் மீன் வேட்டை. இங்கே பாருங்க எவ்வளோ மீன் பாருங்க, எல்லாரும் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னங்கண்ணே அவன் அண்ணனோட சேனலுக்கு பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போலாமாண்ணே? போலாம் போலாம். அது உள்ள ஏதோ வந்துட்டு போட்டு மூடி வச்சிருக்காங்களா ரகசியமா, தான் உள்ள போய் பார்க்க போறோம். முதல்ல இதுலயே போட்டு அடைச்சி வச்சிருக்க போறாங்க. நைஸா கடிச்சு இழுத்துட்டு போயிட போகுது. என்ன மீன்? திருச்சி திருச்சி. ஐயோ இங்க பாருங்க, என் கை சைஸ் எவ்வளவு பெருசு இருக்கு, அது எவ்வளவு பெருசு இருக்குன்னு பாருங்க. என் கை சைஸை பாருங்க, அந்த மீனோட சைஸை பாருங்க. பாருங்க. ஐயோ எவ்வளவு பெருசு. இங்க இருங்க, ஐயாவோட பாதி சைஸ் இருக்குது. வலையை வந்துட்டு இழுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க மீன் பிடிக்கிறதுக்கு. இப்போ நம்மளும் போயிட்டு அவங்க கூட ஹெல்ப் பண்ணுவோம். போயிட்டு வலையை போட்டு இழுப்போம். தலைவரே அங்க பாருங்க, விளையாண்டுட்டு இருக்காரு ஒருத்தர்.
நடக்க விடாத. போடு போடு, ஒன்று மேலே ஒன்று ஒன்று போடு.
வலை பார்த்தீங்கன்னா அந்த சைடு இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதாவது வலை இங்கே தான் இழுத்துட்டு வந்தாங்க, தாண்டியே போயிடுச்சு. இதுக்கப்புறம் மட்டும் இந்த கட்டையெல்லாம் தூக்கி தண்ணி உள்ள போறாங்க. எதுக்குன்னு தெரியல. போயிட்டு அண்ணன்ட்ட கேட்போம். என்ன எதுக்குன்னு அந்த கட்டையெல்லாம் எடுக்கிறீங்க?
இந்த கட்டைங்க, இந்த கட்டெல்லாம் இப்போ மீன் வந்து இதுக்கு அடியில் வந்து உக்காந்துக்கும்.
திரும்ப இங்கே பிடிப்பீங்களா? இப்போ ஓ
ஆ திரும்ப இங்கே பிடிப்போம்.
இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு.
இருக்கு அது ரெண்டாவது கையில்
ஏய் இல்லை இல்லை ஆ இல்லை இல்லை.
நான் சொல்கிறேன், கரெக்டாக பிடிச்சி தான் வச்சுருக்கான்.
உசுராக தான் இருக்கு, உசுராக தான் இருக்கு.
அது உயிரோட இருக்கும் போதா
எங்கூடா
ஆ சிலேப்பிலாம் ரொம்ப
அப்படியே கல்ல போட்டுக்க.
ஆ சிங்கவாசா நீ ஏன் ஓடுற? அங்க வந்து
இருக்குப்பா, இன்னொரு வாழை இருக்கு தரேன்.
ம், அப்படி கொஞ்ச நாள் தூக்கு.
வீடு தூக்கு.
ம், கரெக்டாக ரெண்டு கிலோ இருக்குங்க.
இதான் ரெண்டு கிலோ.
நான் சொல்லி வச்ச மாதிரி ரெண்டு கிலோ இருக்கு.
அதுலயும் மேலே இருக்கு, அதுலயும் மேலே இருக்கு.
காலையில் பத்து மணிக்கெல்லாம் வந்தாச்சுங்க. வந்து வந்து முதல்ல குட்டையில் வந்துட்டு வலை வந்து காலைல பத்து மணிலேருந்து இருக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ மணி வந்து ஒன்றரை, பாதி குட்டை வரதான் இழுத்துருக்காங்க முதல்ல குட்டையில். இப்போ இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் அவ்வளோ தூரம் போகணும், நாலு மணி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து பொறுமையாக நம்ம அப்படியே போ போயிட்டே இருக்க வேண்டியதான். இருக்க இருக்க அந்த வலை பார்த்தீங்கன்னா சரியான வெயிட் பாருங்க. ரொம்ப நானும் கொஞ்ச நேரம் போயிட்டு இழுத்தேன், கையெல்லாம் அந்த நரம்பு அறுபது அளவுக்கு இருக்குது. நடுவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கல்லுலாம் கிடக்குதாமா. அதனால் வந்துட்டு பார்த்து பொறுமையாக அந்த சைடில் இருக்கிற மீனெல்லாம் பார்த்துங்க அப்படியே ஓட்டி ஓட்டி விசிறு வலை போட்டு இழுத்துக்கிட்டு அப்படியே வந்துட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லை, வர வர பார்த்தீங்கன்னா அங்கே மீன் பாருங்க, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே உயிரோட மீனை விற்றுக்கிட்டே இருக்கிறாங்க. கிலோ வந்துட்டு நூற்றம்பது ரூபான்னு சொல்லிட்டு. அது மோமோ யார் இவ்வளோ கையை விட பெரிய பெரிய சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா சிலேபி மீன் இருக்குது. அப்புறம் மட்டும் நான் இந்த மாரி மீனை பார்த்தேன். நான் எடுத்தோன்னே என்ன நினச்சேன், அது வந்து ஏதோ கெளுத்து மீன் போல இருக்குது அப்படின்னு நினச்சா அது வந்து வாழையாமா.
இருக்கு.
அதே வீடு தான். ஆமாம்,
விட்டுதாங்க.
ஏய் ஓடுது.
நான் ஒரே நிமிஷம் ஆயிரம் கிலோ வருங்க. ஆமா, நல்லா ஓரமா வாமா, ஓரமா வாமா, வலை குருவிட்டு வாமா.
இங்கே வர இதான் பல்லு இருக்குமா ப்ரோ? எப்போ இங்கே வர உள்ள அப்படி எவ்வளோ கண்டு இருக்குது. கொச்ச கொச்ச கொச்சன்னு சின்ன சின்ன முள்ளு குட்டியை கிழிக்கும் போல இருக்கு. விரல உள்ள மாட்டிக்கிச்சுன்னா நெளியுது பாம்பு மாரி. ஓகே, தெரியுதுண்ணே, எடுத்துங்க.
தெரியுதுண்ணே. ஐயோ,
அப்பா முதலாத்துல பிடிச்சது.
அண்ணா எடுத்து காட்டுங்க, எடுத்து.
என்ன மீன்ண்ணா?
மயில மயில இதுதாங்க இருக்கு. ஒரு ஆயிரம் ஆயிரம்
சரி சரி, அதை தூக்கி அப்படியே தூக்கி ஏத்து, அதை ஏத்து.
அதை யாரும் திங்க மாட்டாங்க.
பாருங்க, அடுத்தது பாருங்க, அடுத்த ஜோடியை பாருங்க.
கொழுப்பு மீன் ஜோடி.
ஜோடி ஒண்ணா வந்திருக்காங்க, லவ் பண்ண வந்திருக்காங்க.
எங்கடா
அதை கொண்டு கரை வச்சு கொண்டு எங்கேயோ கொட்டிங்க.
நவீன் வந்துடா. ஏய் டவுரா ஆகாஷ்.
அடுத்து
அண்ணா கொஞ்சம் அந்த பக்கம் போங்க. பொண்ணு ஏ இந்த சனி முடிச்ச மீனெல்லாம் உன்னை யார் அதெல்லாம் எடுத்துடலாம்.
இருக்கு பாருங்க வாழை. இந்த மேகையில கிடக்காது.
பொறுமையா பொறுமையா இருக்காங்க, பொறுமையா இருக்காங்க.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
போடுங்க போடுங்க தம்பி.
கீழேருந்து பாஞ்சது இப்போதான்.
கெண்டை ஒன்று, ஒரு வாழை ஒன்று. இந்த வாழை மீன் தான் அதிகமாக இருக்குமாங்க?
ஆ, வாழை மீன் தான் அதிகமாக இருக்கும். கெண்டை நிறையா நிறைய பிடிச்சாச்சு.
குடிச்சாச்சு.
மீனை பண்ணலாம்.
எப்படி இருக்குது மீனுக்கு?
சனம் சனம் எல்லாம் தண்ணி குடிச்சிருக்கு.
தண்ணி குடிச்சிருக்கா?
இன்னொன்று இருக்கு.
நம்ம வெப்பனை பிடிச்சிக்கிட்டு நம்ம கண்ட கண்ட
இது பெரிய பெரிய
என்ன காய்களை கூட வராது.
கெளுத்தி குடிக்காது குடிக்காது,
கையில குத்திரும்.
இது
பார்த்து பார்த்து
இது இப்போதான் லைட்டா குத்திருச்சு காலில்.
காட்டுங்க.
இது எப்படி எடுக்கிறது தெரியல. எந்தாங்க ஆ இருக்கா? ஆ இருக்கு மீன். அந்த மீன் தாங்க காலில் பட்டுச்சு. இந்த மீன் எப்படி மாட்டுச்சு தெரியல.
இது என்ன மீன்?
உழுவ உழுவ.
இல்லை, இதில் ஒன்றும்.
ஐயோ, ஏதோ மீன் குத்த மாட்டேங்குது. ஏன் மீன் இது முள்ளுலாம் இருக்காதுன்னு இது இது மாரி இருக்காது. பல்ல பா மாட்டிக்கிச்சு பாருங்க. வலை எப்படி தூக்கி பார்க்கலாம்.
இந்த இந்த மாதிரி பிடிச்சிங்க.
இங்க பாருங்க, சரியான வெயிட்டு, பயங்கரமான வெயிட்டா இருக்குது. ஒத்த கையில தூக்கி நிப்பாட்ட முடியாதான் இன்னொரு கை கொடுத்துருக்குற அப்படி தெம்புக்கு பயங்கரமா வெயிட்டா இருக்குது. இங்க எவ்வளவு நீட்டு இருக்காருங்க வாழை. இங்க இருங்க. ஐயோ, சரியான பெருசுங்க. இங்க பாருங்க, இது ஃபுல்லா வாழை தான். இப்போ வலையை ஃபுல்லா சுருக்கி கொண்டு வந்துட்டாங்க. வலையை ஃபுல்லா சுருக்கி சுருக்கி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இது ஃபுல்லா விசிறு வலை போட்டு தான் மீனை பிடிக்க போறாங்க.
எது இருக்கு?
இங்க பாருங்க, இருக்க இருக்க இருக்குன்ற உள்ள.
பாத்திருக்கியா?
ஆமாம்,
மொழி பிடிச்சிட்டு வந்ததை பாத்திருக்கியா? ஆனா அப்படியே போமா கிழவா.
முடிச்சையிலே தானே பெருசு. யாருங்க எவ்வளவு பெருசு?
மச்சான் நில்லு மச்சான், உன் உயரம் இருக்கு, கரெக்டா இருக்கும். வாடியா ஓடியா சீக்கிரம் ஓடியா.
இதெல்லாம் சின்னதா? இது ரொம்ப பெருசு இருக்கு.
வாயோட போயிட்டு
எடுத்து விட்டாங்க.
அந்த எம்மளால முடியாது.
நாத்திரம் நாத்திரம்
ரெண்டு பக்கம் கை விடு. ஆ தூக்கு, அப்படியே
அதுவே வாய் வருது ப்ரோ.
தூக்கு.
ஏய் சிக்கன் போல இருக்கு.
சீக்கிரம் போய் ஒரு சாக்கு எடுத்து விடு.
ம் பா, தூக்கி இப்படி இங்க பாருங்க, எவ்வளோ பெரிய மீனை பாருங்க. சரியான வெயிட் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீனை வாங்கிட்டீங்க தானே? இந்தாங்கண்ணே பிடிங்க.
குடிப்பா.
இருங்க இருங்க, கையை எடுத்துக்கிறேன்.
செல்லி விடு பையன்.
ம் ஓகே. பா, இந்த மீனை பிடிக்கிறதுக்குள்ள உயிர் போயிடுது.
கிழவா, ஏய் கிழவன்ட்ட கையில பிடிச்சி பாட்டி எப்பயா? கிழவன்ட்ட கிழவா பிடிக்கிறவா?
அம்மா
ஆ கிழவனை பிடிச்சி போடுங்கடா.
அவர் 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 அவரை மட்டும் பிடிங்க.
தூக்கிட்டு ஓடிட்டாரு. பாருங்க எவ்வளோ பெரிய மீனை பாருங்க. சரியான பெரிய மீனுங்க. இப்போதான் ஒருத்தவங்க வாங்கிட்டு போனாங்க. அதே சைஸ் மீன் இங்கே ஒன்று மாட்டிக்கிச்சு. ஆ ஒரு மீன் பிடிச்சி போட்டுருக்காங்க. தா ஒரு மீன் பாருங்க. எடுத்து வந்து போடுறதுக்கு வேலை இல்லாமல் எப்படி போட்டு வச்சிருக்காங்க பாருங்க.
பல்லு பயங்கரமாக இருக்கு.
ஆத்தாடி, ஒரு சிலேபி மீனே முழுங்கிடும் போல இருக்கு. அவ்வளோ பெருசு இருக்கு.
ஆமா
ம் போதுங்கய்யா. ஐயோ, அவனால் இழுக்க முடியல. அவனோட ரெண்டு மடங்கு வெயிட் அதிகமாக இருக்குது. அங்கே மாட்டுதா இல்லையா? ஐயாவுக்கு மாட்டுது இங்கே.
பா சிலேபி ஒரு கிலோ இருக்குமாங்க?
ம் ஒரு கிலோ இருக்கும்.
என்ன கிலோ இருக்கும்?
ஒரு கிலோ வரும்.
இதே காலங்கீரை ஒன்று இருக்குங்க.
ப்ரோ போடுங்க, இதில் காட்டுறாங்க.
ஏன் சீக்கிரம்
ஏ கையெடு கையெடு கையெடு, நீ கையெடு, நீ கையெடு. அவன் மட்டும்
ஓடிச்சுன்னா
குத்திரும். குத்துனுச்சுன்னா தையல் போடுற மாதிரி கீச்சிரும்.
வழியாக பார்த்தீங்கன்னா மீன் எல்லாத்தையும் பிடிச்சி கிடிச்சு முடிச்சாச்சுங்க. மூணு வேலை ஒன்று ஒன்றுக்கு பின்ன ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுன்னு சொல்லிட்டு அப்படியே மூணு வேலை பிடிச்சி தனித்தனியாக இழுத்துட்டு வந்து எப்படியோ கஷ்டப்பட்டு பிடிச்சாங்க. எங்க பாருங்க, நான் கூட சாகசம்லாம் பண்ணி கையிலலாம் கீரல் வாங்கிட்டேன். அதில் பெரிய மீன் ஒன்று இருக்குது பாருங்க, அது நம்ம மீன். இப்போ அதை தான் தூக்கிட்டு போயிட்டு சமைக்க போறீங்க. நம்ம ஒரு கிலோமீட்டர் நடந்து வேற போகணும். இங்கே அவ்வளோ தூரம் போனால் தான் நம்ம வண்டி எடுத்துகிட்டு அங்கே போயிட்டு சமைக்க ஆரம்பிக்கணும்.
தம்பி அப்படியே போஸ்ட் விட்றா.
காலையில் பார்த்தீங்கன்னா நான் வந்ததே பார்த்தீங்கன்னா பத்து மணி தான். எனக்கு முன்னேலேருந்தே இவங்க ரொம்ப நேரமாக வலை போட்டு இழுத்துட்டு வந்து இப்போ மணி எத்தனை, ஆறு மணி ஆனே ஆறு மணி ஆகுது.
ஆறு மணி ஆகுது.
இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு பார்த்தீங்கன்னா பிடிச்சி எல்லாம் முடிச்சு இதுக்கப்புறம் தான் இவங்க கிளம்புறாங்களே வீட்டுக்கு. பாருங்க எவ்வளோ கஷ்டம் பாருங்க மீன் பிடிக்கிறது. நான் ஆறுன்னு நினச்சேன், ஆறு எப்பறம் ஆற்றுல மீன் பிடிப்பாங்கன்னு நினச்சேன். அவ்வளோ பெரிய ஆற்றுல வந்து பார்த்தா இப்போ தெரியுது அங்கேருந்து இவ்வளோ தூரம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே பாருங்க. கடைசியில் வலையெல்லாம் கரெக்டாக எடுத்து வைக்கிறாங்க திரும்ப அடுத்த நாள் போடுறதுக்காக. நம்மளா இருந்தாலும் மீன் வலையை போட்டு அப்படியே போட்டுட்டு போயிடும் மீன் கிடச்ச உடனே. இங்கே பாருங்க, இதான் கரெக்டாக அவங்க தொழில் கரெக்டாக செஞ்சாங்கன்னா அதுக்கான க கரெக்டாக செய்வாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. அண்ணன் பார்த்தீங்கன்னா சூப்பராக அப்படியே பீஸ்லாம் போட்டாச்சுங்க. ஒரு பீஸ் பாருங்க நல்லா பெருசு பெருசாக இருக்கு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு. மணி இங்கேயே பார்த்தீங்கன்னா எட்டு ஒம்பது ஆயிடுச்சு. வீட்டுக்கு போகிற திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு தான் படப்படன்னு ஒரு நாலு பீஸை மட்டும் பொரிச்சு தின்ட்டு கிளம்ப போகிறோம். இப்போ வெங்கு வெங்குன்னு ஆரம்பிச்சிடலாமாண்ணா? இப்போ அடுத்து மசாலாலாம் ரெடி பண்ணணும் நாங்கள். அதை பாருங்க மசாலா வாங்கிட்டு வந்துட்டோம் கடையில் தான். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், காரத்தூள், மீன் மசாலா, உப்பு பாக்கெட் வந்து கொஞ்சோண்டு வீட்டில் இருந்தால் மடிச்சு கொடுங்கன்னு கேட்டேன். அதெல்லாம் தர முடியாது தம்பி, காசு கொடுத்து வாங்கிட்டு போன்ட்டாங்க. சரி வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் எண்ணெய் பாக்கெட்டு.
ப்ரோ நீங்கள் நினைச்ச ப்ரோ உங்களுக்கு
வேறு முள்ளு வலை நினச்சா கறி பார்க்க அப்படியே வெறா மீன் கறி மாதிரியே இருக்குங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா இதில் பாருங்க நடுவில் மட்டும் தான் அழகாக முள்ளு இருக்கு. அப்படியே ஒரு மாதிரியா இருக்குங்க. எல்லாத்துலேயும் இந்த குழி இருக்குது, ஒரு இதில் மேடு இருக்குது பார்த்தீங்களா. மசாலா ரெடி பண்ண போகிறோம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுப்போம், தூள், மீன் மசாலா,
மீன் வறுவல் மசாலா.
மீன் வறுவல் மசாலா லைட்டாக அப்படியே தண்ணி சேர்த்து அப்படியே பிசைஞ்சிக்க வேண்டியதான்.
ம். லைட்டாக சொல்லணும்னு ஓடுது.
ஐயா
மசாலா பாருங்க அப்படியே போட்டு நம்ம மசாலா அருமையாக ரெடி பண்ணியாச்சு.
ஆ சூப்பராக ரெடி பண்ணிட்டீங்க போல மசாலா.
ஆமாம்.
ஐயா என்ன ஐயா இன்னும் எதுவுமே பேசாமல் உட்காந்துருக்கீங்க?
ஆ நிறையா இருந்தது. அதை கொண்டு இறக்கி விட்டுட்டிங்கன்னா என்ன ஆகும்?
மசாலா அருமையாக ரெடி பண்ணிட்டீங்க தம்பி.
அவ்வளோதானே, சூப்பராக ரெடி ஆகிடுச்சுண்ணே.
ம்.
தக தகன்னு மின்னுது.
மசாலா நாங்கள் ரெடி பண்ணல ப்ரோ, ஆச்சி கம்பெனிக்காக ரெடி பண்ணாங்க.
நல்லா சூப்பரையா சூப்பரையா.
சுத்தமான பாமாயில்.
நாட்டு வாழை மீனுங்க. நாட்டு வாழை மீன் இதுவரை நான் சாப்பிட்டதே கிடையாது, மொதல் தடவை.
ஆ போடுங்க போடுங்க. ஆ
யாருங்க அப்பா, கல்லு பாதி கல்லு மறைச்சிச்சு ஒரு பீஸு.
அவ்வளோதான்.
யாருங்க மூணு பீஸு ஒரு கல்லுக்கு முடிஞ்சிச்சு, சோலி முடிஞ்சிச்சு. ரொம்ப பெருசா இருக்கு மீன்.
ம்
மீன் சரியான
வாசனையா இருக்கு நல்லா போட்ட உடனே. அப்பா
பா ஆச்சி மசாலானா ஆச்சி மசாலா தான்ப்பா.
ஐயோ இப்போதான் பரட்டி போட்டேன் நான் மீனை, தெரியாம திரும்ப பரட்டிட்டு இருக்கேன் பாருங்க.
பேட்டு பேட்டு.
போடு போடு பெரட்டி போடு.
ஆஹா இங்க சூப்பரா இருக்கு மீன். ஒரு பக்கம் அப்படியே மேலே பாருங்க, அப்படியே பொரிஞ்சு எப்படி வந்துருக்காருங்க.
அருமையா இருக்கு.
கையில மயில மீன் பேர் இருக்குது டக்குன்னு பார்க்க.
நல்லா
நம்மளோட மீன் பாருங்க, அது வந்துட்டு நாட்டு வாழை மீனானே,
ஆ
ஆ வாழை.
நாட்டு வாழை மீன் அப்படியே பொரிச்சு எடுத்தாச்சு.
வாழை மீன்
அந்த கொழுப்புலாம் பார்த்தீங்கன்னா உருகி ஆஹா ஆஹா அப்படி பிச்சுட்டு வருது பாருங்க கையில.
ம்
எப்படி
ஆஹா
வா செம்ம சூடா இருக்குது. அப்படியே பொரிச்சு எடுத்துருக்கோம் இப்போதான். அப்படியே சுட சுட இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ அருமையாக இருக்கு.
சாப்பிட்டு பார்த்துருவோம் இப்போ.
ஆ பாரு. ஆஹா எப்படிக்கா?
எப்படி இருக்கு?
என்ன உண்மையாக வேற லெவலில் இருக்குண்ணே.
இந்தாங்க உங்களுக்கு ஒரு வாய்.
அதாவது இந்த கெளுத்து மீன் இருக்குது தெரியுமாண்ணே, அந்த மாதிரியும் இல்லை, இந்த இந்த வேற இந்த
ம்
இறால்.
ஓ
வாழை மீன் மாதிரி இல்லை. ஆனால் இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டுங்க. இது
சோப்புங்களா?
நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனுங்க. அப்படியே உயிரோட மீனை வாங்கிட்டு வந்து அப்படியே நம்ம எடுத்துட்டு வந்து பொரிச்சு சாப்பிட்றோம். மீன் பார்த்தீங்கன்னா எட்டு கிலோ அந்த மீன். சொன்னால் நம்ப முடியாது, பெருசாக இருந்தது. அது வெட்டி பாதி வீட்டுக்கு கொடுத்தாச்சு. நாலு பீஸை மட்டும் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அந்த அளவுக்கு செம்ம பெரிய மீன். அது டேஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே மசாலாலாம் இருக்குது. புரட்டி எடுத்து ம்
அருமையாக இருக்கு.
ம் போங்க. நடு மட்டும் ஒரு முள்ளு தான். மற்றபடி பீஸு பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. வேற லெவல் டேஸ்ட்டுங்க.
சரியான டேஸ்ட்டாக இருக்குது.
ம்
நானே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நானே ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன்.
அண்ணன் வேற பயமுத்திட்டே வந்தாங்க வர. நானும் சாப்பிட்டு இந்த மீன் எப்படி இருக்க போகணும்னு தெரியலன்ட்டு. உண்மையாக சொல்கிறேன், மீன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டு. கண்டிப்பாக இந்த மாதிரி நாட்டு வாழை மீன் கிடச்சுன்னா வாங்கி சாப்பிடுங்க. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லை, நம்ம வில்லேஜ் ஃபுட் கம்யூனிட்டி அந்த சேனலில் போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அண்ணனுக்கு வந்துட்டு ஃபுல் சப்போர்ட்டிங் கொடுங்க நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாரும். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்குன்னா லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த நாட்டு வாழை மீன் சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.